RINV vlog-க்கு அன்புடன் வரவேற்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னைக்கு விசா அப்டேட்ஸில் சைனாவுடைய விசா அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்க்ரீன் தெரியுதா? ஆமாம். ஸோ சைனாலேருந்து வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு விசா K visa அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க. இது ஆர்டினரி விசா சிஸ்டத்துலேயே வந்து அறிமுகம் செய்கிறாங்க. இந்த விசாவில் எதுக்காக இது யங் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ப்ரொஃபஷனலில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு, அதாவது அடுத்த நான் எட்டு வருடங்களுக்கு வந்து எட்டு வருடங்களுக்குள்ளே அவங்க வந்து டெக்னிக்கல் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ஒரு சாம்பியன் ஆகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதாவது ஒரு லீடராக, இண்டஸ்ட்ரி லீடராக ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போலேருந்து நம்ம அந்த டேலண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து உள்ளே வர வச்சாதான் அது வந்து முடியும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு, இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு வீசாலாம் ரொம்ப கடுமையாயிடுச்சு இல்லையா? அமெரிக்கா இந்த ஹெச் ஒன் பி லாட்ரியும் எடுக்கிறாங்க, நிறையா கடினப்படுத்தும் போது இதை வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதனால இந்த புது வீசா வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. மெயினாக வந்து இந்த யங் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ப்ரொஃபஷனலை. ஸோ யார் வந்து இதுக்கு குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னா, young professional science and technology. Young அப்படிங்கும்போது எந்த வயசு இருக்கும் அப்படின்னா, இதுக்கான தெளிவான எதுவுமே வந்து இன்னும் கொடுக்கல. ஆனால் ஒரு நாற்பது வயது நாற்பத்தஞ்சு வயசு வந்து கேப்பு, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது இன்னும். ஆனால் கன்ஃபார்ம்டு செய்திகள் எதுவுமே வரல. அதாவது உறுதிப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி எதுவும் இன்னும் வரல. டார்கெட் குரூப் வந்து young professional science and technology. யார் யார் எலிஜிபிள்? அவங்க வந்து ஏஜ், எஜுகேஷன், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அந்த பாயிண்ட் சிஸ்டம் மாதிரி இருக்கணும். ஆனால் இன்னும் எதுவுமே கொடுக்கல. இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்விடேஷன் தேவையில்லை. மீதி வீசாக்கு வந்து அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து உங்களுக்கு இன்விடேஷன் பண்ணணும். ஒரு எம்ப்ளாயர் இருக்கணும், இல்லைனா ஒரு இன்ஸ்டிடியூஷன், காலேஜ் அந்த மாதிரி ஒன்று இருந்து உங்களை வந்து அழைக்கணும். இந்த வீசாக்கு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமா கருதப்படுது. ஆக உங்களுக்கு வந்து தகுதி இருந்துச்சுன்னா போதும், ஏஜ், எஜுகேஷன், ஒர்க்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா வீசா கொடுத்துருவாங்க, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன பெனிஃபிட்ஸ்? எக்ஸ்பேண்டட் ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது நிறைய மல்டிபிள் என்ட்ரி போயிட்டு வரலாம், நிறையா வேலிடிட்டி, லாங்கர் வேலிடிட்டி, நிறையா நா நாள் வந்து இருக்கலாம். மீதி வீசாவோட கம்பேர் பண்ணும்போது இது இருக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட இது வந்து குளோபல் டேலண்ட் வீசான்னு யூகேல இருக்கும், இந்த மாதிரி போல இருக்குது. நம்ம இதில் ஆஸ்திரேலியாவில் இருக்கும். இப்போது ஸ்கோப் ஆஃப் என்கேஜ்மெண்ட், சைனாவில் இருக்கும்போது இந்த கே விசா ஹோல்டர் என்னென்ன பண்ணலாம்? அகாடமிக் எக்ஸ்சேஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், கல்ச்சுரல் இனிஷியேட்டிவ், சயின்டிஃபிக் ரிசர்ச், இல்லைன்னா business activity, entrepreneur entrepreneurial entrepreneurial and business activity or business activity இதில் வந்து பண்ணலாம். இப்போ இதில் என்ன இன்னும் தெரியாத விஷயம்னா, ஏஜ், வயசோடைய மேக்ஸிமம் லிமிட் எவ்வளவு, எஜுகேஷன் எந்த அளவு தேவை, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ வேணும், எவ்வளோ வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அந்த எந்த டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் வந்து இன்னும் பப்ளிக்காக சொல்லப்படலை. ஆனால் இது என்னைக்கிலேருந்து வருதுன்னா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துடைய கடைசியிலேருந்து வருது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு சின்ன அப்டேட், சைனாவுடைய கே விசா பற்றின அப்டேட் இது. இதை பற்றின இன்னும் மேலும் தகவல்கள் தகவல்கள் வந்தது அப்படின்னா நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் மீதி விசாவோட அப்டேட்ஸ்லாம் வந்து போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு ஏதாவது உபயோகமாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.